வேதவள்ளி சமைத்து கொண்டிருந்தாலும் அவள் மனம் மகள் கௌசல்யாவை பற்றியே சிந்தித்து கொண்டிருந்தது. மாமி, என்ன யோசனை, ரசம் நொரைச்சு வர்றது, இறக்கிடுங்கோ என்ற கீதாவின் குரல் கேட்டு சுயநினைவுக்கு வந்து ரசத்தை இறக்கி தாளித்து சமையலை முடித்துவிட்டு வெளியே வந்தாள். கீதா, மாமி, எனக்கும் ரவி அப்பாவுக்கும் சாம்பார் சாதம் பிசைஞ்சு டிஃபன் பாக்ஸில் வச்சிடுங்கோ. இன்னைக்கு ரவியை குளிப்பாட்ட வேண்டாம், ராத்திரியெல்லாம் ஒரே சளி இருமல். டேபிள் மேலே மாத்திரை மருந்து வச்சிருக்கேன், அதை மட்டும் ரசஞ்சாதத்தை ஊட்டிட்டு கொடுத்துடுங்கோ என்று வேதவள்ளியிடம் சொல்லிக்கொண்டே அலுவலகத்திற்கு தேவையானவற்றை எடுத்து வைத்து கொண்டிருந்தாள் கீதா. பெட்ரூமிலிருந்து கீதாவின் கணவர் ரமேஷ், மாமி, நேத்து அயன் துணி வந்துதா, என் நீல ஷர்ட்டை காணலையே என்றான். பீரோல மேல் ஷெல்ஃப்ல வச்சிருக்கேன் பாருங்கோ என்று சமையலறையில் சாம்பார் சாதம் பிசைந்து கொண்டே வேதவள்ளி பதிலளித்தாள். கீதா ரமேஷ் தம்பதியின் ஒன்றரை வயது குழந்தையை பார்த்து கொள்ளவும் சமையலை கவனித்து கொள்ளவும் அந்த வீட்டிற்கு வேதவள்ளி மாமி வந்து எட்டு மாதம் ஆகிறது. மாமி வந்த பிறகுதான் கீதாவினால் கவலை இல்லாமல் ஆபீஸ் போய் வர முடிகிறது. வேதவள்ளியின் வாழ்க்கை மிகவும் சோகம் நிறைந்தது. அவளது சிறு வயதிலேயே அவளது தந்தை வேறு பெண்ணை மணந்து கொண்டு இவர்களை தவிக்க விட்டு சென்று விட்டார். அவளது அம்மா சமையல் வேலை செய்துதான் அதில் வாழ்க்கையை நடத்தி வந்தார். தான் பட்ட கஷ்டம் தன் மகளுக்கு வரக்கூடாது என்று தன் சொந்த தம்பிக்கே திருமணம் செய்து வைத்தாள். இருவருக்கும் பதினைந்து வயது வித்தியாசம். வைத்தியம்தான் தொழில் வேதவள்ளியின் கணவன் ரங்கராஜனுக்கு. பெண்ணுக்கு திருமணம் முடிந்தவுடன் தன் கடமை முடிந்தது என்று வேதவள்ளியின் தாயார் வைகுண்டம் போய் சேர்ந்தாள். ரங்கராஜனுக்கு வைத்தியத்தில் பெரிய வரும்படி இல்லாததால் வேதவள்ளி அக்கம்பக்க வீடுகளில் சமையல் வேலைக்கு சென்றாள். சொந்தத்தில் திருமணமானதாலோ என்னவோ வேதவள்ளி நான்கைந்து முறை கர்ப்பம் தரித்தாலும் குழந்தை தங்கவில்லை. வேதவள்ளி வேலை செய்து வந்த வீட்டு டாக்டர் அம்மாவின் வைத்தியத்தால் சில வருடங்களுக்கு பிறகு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது. குழந்தைக்கு கௌசல்யா என்று பெயரிட்டு வளர்த்து வந்தனர். குழந்தை பிறந்த பின் வேதவள்ளியால் முன்பு போல சமையல் வேலைக்கு செல்ல முடியவில்லை. ரங்கராஜனுக்கும் அதிக சம்பாத்தியம் கிடைக்காததால் கிராமத்திலிருந்து சென்னைக்கு குடிபெயர்ந்தனர். பிறகு அவர்கள் வாழ்வில் சிறிதளவு முன்னேற்றம் இருந்தது. ரங்கராஜனின் தூரத்து உறவினரின் உதவியால் தங்க இடம் கிடைத்ததுடன் வேதவள்ளிக்கு அருகிலிருந்த பெருமாள் ஆலயத்து மடப்பள்ளியில் பிரசாதம் செய்யும் வேலையும் கிடைத்தது. ரங்கராஜனும் பல இடங்களில் வைத்திய பணிகளை செவ்வனே செய்து வந்தான். குழந்தை கௌசல்யாவும் பக்கத்தில் இருந்த அரசாங்க பள்ளியில் படித்து வந்தாள். நாள் கழித்து பிறந்ததாலும் ஒரே குழந்தையாக இருந்ததாலும் கௌசல்யா அம்மா அப்பா இருவரின் செல்ல பிள்ளையாக இருந்தாள். பிள்ளை இல்லாத காரணத்தால் சுதந்திரம் கொடுத்து வளர்த்து வந்தனர். அவள் கேட்டதையெல்லாம் தட்டாமல் செய்து வந்ததால் பிடிவாத குணமும் அவளுடனே வளர்ந்து வந்தது.
பள்ளி படிப்பு முடிந்தவுடன் கல்லூரியில் சேர வேண்டும் என்ற அவளது பிடிவாதமும் ஜெயித்தது. அதனால் வேதவள்ளியின் வேலை சுமையும் அதிகரித்தது. ரங்கராஜனுக்கோ நிரந்தரமாய் இவ்வளவு சம்பளம் என்று சொல்ல முடியாத நிலை. வேதவள்ளியின் கோவில் சம்பளமோ கல்லூரிக்கு ஃபீஸ் கட்ட போதுமானதாக இல்லை. அதனால் வீட்டிலேயே டிஃபன் மற்றும் சாப்பாடு செய்து விற்பனை செய்யலாம் என்று தீர்மானித்து அதற்கான வாடிக்கையாளர்களையும் ஏற்பாடு செய்தனர். விடியற்காலை எழுந்து வேதவள்ளி சமைக்கும்போது ரங்கராஜனும் கூடமாட ஒத்தாசை செய்வான். பிறகு கோவிலில் கைங்கரியம் செய்ய போய்விடுவாள். ஆனால் கௌசல்யாவோ எந்த வேலையும் செய்யாமல் சொகுசாக வாழ பழகிவிட்டாள். கல்லூரிக்கு போக ஆரம்பித்த பிறகு அவளது போக்கே மாறிவிட்டது. விதவிதமான ஆடை அலங்காரம் செய்து கொண்டு கல்லூரி நண்பி நண்பர்களுடன் அரட்டை அடிப்பதிலேயே பொழுதை கழித்தாள். கல்லூரியில் இவளுடன் படிக்கும் சக மாணவன் பிரபு ஓரளவு வசதியான குடும்பத்தைச் சேர்ந்தவன். மாநிறமே ஆனாலும் அவனை சுற்றி பெண்கள் கூட்டம் எப்போதும் இருக்கும். அவன் சிரிக்கும் போது குழிவிழும் கன்னத்தை கண்டு மயங்காதவர்களே இல்லை. சிரிக்க சிரிக்க பேசுவான். வலிய சென்று எல்லோருக்கும் உதவுவான். கல்லூரி ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறான். இப்படிப்பட்ட அவன் பால் கௌசல்யாவின் மனம் ஈர்க்கப்பட்டதில் ஆச்சரியமில்லை. கௌசல்யாவின் வசீகரிக்கக்கூடிய அழகிய பெரிய விழிகளும் சந்தன நிற மேனியும் நீளமான தலைமுடியும் கேட்பவர்களை மயங்க வைக்கும் அவள் இனிய குரலும் பிரபுவின் மனதிலும் அவளிடத்தில் ஈடுபாடு கொள்ள வைத்தது. இருவரும் கல்லூரி முடிந்த பின்னர் அடிக்கடி சந்தித்து தங்கள் அன்பை வளர்த்து கொண்டனர். அது கல்லூரி படிப்பின் கடைசி வருடமானதால் பிறகு எப்படி சந்திப்பது என்று இருவர் மனதிலும் கவலை பற்றி கொண்டது. பிரபுவின் அப்பா சரவணன், அம்மா சகுந்தலா மற்றும் தங்கை மீனா திருச்சியில் சொந்த வீட்டில் வசிக்கின்றனர். சரவணன் சொந்த தொழில் செய்கிறார். பிரபுவின் தங்கை மீனா பள்ளியில் படித்து வருகிறாள். பிரபு, கௌசி, நீ கவலைப்படாத, எங்க அம்மா அப்பாக்கு நான் செல்ல பிள்ளை, என் விருப்பத்துக்கு தடை சொல்ல மாட்டாங்க. நீ உங்க வீட்டில் பேசிப்பாரு, ஒத்து வரலனா பதிவு திருமணம் பண்ணிக்கலாம் என்று நம்பிக்கை கொடுத்தான். கௌசல்யாவோ, இல்ல பிரபு, நீ வேற ஜாதி, அதனால ஒத்துக்கிறது சந்தேகம்தான் என்று கண் கலங்கினாள். அப்ப நான் சொன்னபடி ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம், உன் விருப்பப்படி கோவில்ல மாலை மாத்தி தாலி கட்டிக்கலாம், அதுக்கப்புறம் ரெண்டு பேர் வீட்லேயும் தடை சொல்ல மாட்டாங்க என்று பிரபு அவளை தேற்றினான். வீட்டிற்கு வந்த பின் கௌசல்யா அம்மாவிடம் மெதுவாக பிரபுவை பற்றி கூறி அப்பாவின் சம்மதத்தை கேட்கச் சொன்னாள். வேதவள்ளி, கௌசி, நம்ம ஆத்துக்கு இதெல்லாம் சரிப்படாது, அப்பாவுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான், நீ அவனை மறந்துட்டு படிக்கிற வழியை பாரு என்று ஆணித்தரமாய் சொல்லிவிட்டு அந்த பேச்சுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தாள்.
கௌசல்யா தன் பேச்சை தட்டமாட்டாள் என உறுதியாய் நம்பினாள். கௌசல்யாவுக்கு வேறு ஒரு உபாயமும் தெரியாத காரணத்தால் பிரபுவின் ஏற்பாட்டின்படி கல்லூரி பரீட்சைக்கு முன்னர் இருவரும் பதிவு திருமணம் செய்து கொண்டனர். வீட்டில் கௌசல்யா அமைதியாய் இருப்பதை பார்த்து பெண் மனம் மாறிவிட்டாள் என்று நினைத்து ஏமாந்தாள் வேதவல்லி. கல்லூரிக்கு போகும்போது ஒவ்வொரு நாளும் அவளது துணிமணிகளை ஒவ்வொன்றாக எடுத்துக்கொண்டு போய் அவள் தோழி பத்மா வீட்டில் பத்திரப்படுத்தி வைத்தாள். கடைசி நாளன்று வீட்டிலிருந்து நகை பணம் சிலவற்றையும் எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு கிளம்பினாள். தோழி வீட்டில் வைத்திருந்த துணிமணிகளையும் எடுத்துக்கொண்டு பத்மாவையும் உடன் அழைத்து கொண்டு திருநீர்மலை கோவிலை வந்தடைந்தாள். அங்கு பிரபுவும் நண்பர்களும் மாலை தாலியுடன் தயாராக இருந்தனர். எல்லோரும் கோவிலுக்கு சென்று பணம் கட்டி ரசீது பெற்று சன்னதிக்குள் நுழைந்த பின் கௌசியும் பிரபுவும் மாலை மாற்றிக்கொண்டனர். கௌசல்யாவிற்கு அதுவரை இருந்த தைரியம் குறைந்து மனம் படபடவென்று அடித்து கொண்டது. கை கால்கள் நடுங்க ஆரம்பித்தன. கோவில் அர்ச்சகர் மந்திரம் சொல்ல பிரபு கௌசியின் கழுத்தில் தாலி கட்டினான். நண்பர்கள் அதை கொண்டாடும் விதமாக கைகளை தட்டி சந்தோஷப்பட்டனர். பிறகு எல்லோரும் ஹோட்டலுக்கு சென்று சாப்பிட்டனர். பின் காலேஜ் ஹாஸ்டல் ரூமை காலி செய்து எல்லாவற்றையும் நண்பன் வீட்டில் வைத்துவிட்டு எல்லோரும் பீச்சுக்கு போய் பொழுதை போக்கிவிட்டு பின்னர் நண்பர்கள் அவரவர் வீடு சென்றனர். இரவு உணவை முடித்துக்கொண்டு நண்பன் வீட்டிலிருந்த பெட்டி மற்ற பொருட்களை எடுத்துக்கொண்டு எக்மோர் ஸ்டேஷனுக்கு வந்து பத்து மணிக்கு புறப்படும் திருச்சி எக்ஸ்பிரஸில் ஏறி அமர்ந்தனர் பிரபுவும் கௌசல்யாவும். நாள் முழுவதும் பரபரப்பாக சுற்றி கொண்டிருந்ததால் தூக்கம் கண்ணை சுற்ற இருவரும் உறங்க ஆரம்பித்தனர். வேதவல்லி கோவிலில் பிரசாதங்களை செய்து கொடுத்துவிட்டு வீடு திரும்பும்போது மணி ஏழரை. வீடு இருளில் மூழ்கி இருந்தது. கௌசிக்கு இன்னைக்கு காலேஜில் கடைசி நாள்னு சொன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு வர நாளி யாரது போல இருக்கு என்று எண்ணியவளாய் வீட்டில் விளக்கை போட்டாள். ரங்கராஜனும் கோவிலிலிருந்து அப்போதுதான் நுழைந்தார். வேதா, இன்னைக்கு கோபால் மாமாவாத்து தெவச சாப்பாடு செரிக்கவே இல்லை, ஒரு வா காஃபி கூட என்றவாறு ஈசி சேரில் அமர்ந்தார். அவருக்கு காஃபி கொடுத்துவிட்டு இரவு சாப்பாட்டிற்கு தயார் செய்துவிட்டு கௌசிக்காக காத்திருந்தாள் வேதவல்லி. நேரமாக ஆக பயம் அவளை பற்றி கொண்டது. வாசலுக்கும் உள்ளுக்கும் நடந்து கொண்டிருந்தாள். எதேச்சையாக திரும்பும்போது டேபிள் மேல் ஒரு பேப்பரும் அது பறக்காமல் இருக்க அதன் மேல் பவுடர் டப்பாவையும் பார்த்தாள். அவசரமாக அதை எடுத்தாள். அது கௌசியின் கடிதம். அதில், அன்புள்ள அம்மா அப்பாவிற்கு நமஸ்காரம். நான் விரும்பிய வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து விட்டேன். நான் பிரபுவுடன் போகிறேன். என்னை தேட வேண்டாம். முடிந்தால் என்னை மன்னித்து விடுங்கள். இப்படிக்கு கௌசல்யா பிரபு என்று எழுதியிருந்ததை படித்த வேதவல்லி அதிர்ச்சியில் அழக்கூட திராணியின்றி தரையில் அமர்ந்தாள்.
ரங்கராஜன், வேதா என்னாச்சு என்றபடி அருகில் வந்து அந்த கடிதத்தை எடுத்து படித்தார். நெஞ்சை பிடித்து கொண்டு பெருமாளே என்று பெருங்குரலில் கத்தியபடி கீழே சாய்ந்தவர் மீண்டும் எழுந்திருக்கவே இல்லை. இடிமேல் இடியாய் சோதனைகள் வேதாவின் வாழ்வில் இறங்க செய்வதறியாது திகைத்து நின்றாள். அவள் வசித்த பகுதி மக்கள் உதவியோடு ரங்கராஜனின் கடைசி காரியங்களை முடித்தாள். கணவன் இறந்ததால் வேலைக்கும் செல்ல முடியாத நிலை. கையிருப்பெல்லாம் கரைந்து விட்டதால் வீட்டு வாடகைக்கு என்ன செய்வது என்ற கவலையில் தனிமையில் பைத்தியம் பிடித்தாற் போல் இருந்தாள். மகள் இருக்குமிடம் தெரியவில்லை. தந்தை இறந்தது கூட மகளுக்கு தெரியாத அவல நிலை. இந்த சமயத்தில்தான் கீதா அவளுக்கு கை கொடுக்க முன்வந்தாள். வேதவள்ளியை கோவிலில் பார்த்து பேசி பழக்கம். வேதவள்ளியின் வீட்டை காலி செய்து தன் வீட்டிற்கே கூட்டிச் சென்று விட்டாள். அதிலே அவள் சுயநலமும் அடங்கியிருந்தது. தன் வீட்டு வேலைக்காகவும் தன் குழந்தையை பார்த்து கொள்ளவும் சமையல் செய்யவும் வேதவள்ளியை தன் வீட்டிலேயே வைத்து கொண்டாள். வேதவள்ளிக்கும் ஒரு பாதுகாப்பு தேவைப்பட்டது. கீதாவும் அவளுக்கான ஊதியத்தை அவள் பெயரில் வங்கியில் போட்டு வைத்திருந்தாள். திருச்சி எக்ஸ்பிரஸ் காலை ஆறு மணிக்கு திருச்சி ஜங்ஷன் வந்தவுடன் பிரபுவும் கௌசல்யாவும் இறங்கி ஒரு ஆட்டோவில் ஏறி கே கே நகரில் உள்ள பிரபுவின் வீட்டை அடைந்தனர். கேட்டை திறந்து உள்ளே நுழைந்த போது சரவணன் போர்டிகோவில் பேப்பர் படித்துக் கொண்டிருந்தார். இருவரையும் பார்த்தவுடன், பிரபு, யாரா இந்த பொண்ணு என்று கேட்க, அப்பா உள்ள வாங்க சொல்றேன் என்று கூறிவிட்டு வீட்டினுள் நுழைந்தான். கௌசல்யா ஒருவித பயத்தோடு பிரபுவுடன் ஒட்டியவாறே நடந்தாள். அதற்குள் சகுந்தலா சமையலறையிலிருந்து வெளியே வந்தவள், என்னடா பிரபு, என்ன விஷயம், யாரா இது என்று கேட்பதற்குள் சரவணனும் அங்கு வந்து சேர கையில் இருந்த பெட்டியை கீழே வைத்துவிட்டு இருவரும் அவர்களை நமஸ்கரித்தனர். சகுந்தலா ஷாக் அடித்தது போல விலகி நின்றாள். என்னடா வயிற்றுல புளிய கரைக்கிற, அவ்வளோ பெரிய மனுஷன் ஆயிட்டியா நீ? யாரை கேட்டு இந்த முடிவெடுத்த? இன்னும் வேலையே கிடைக்கல, அதுக்குள்ள இந்த பொண்ணை கூட்டிட்டு வந்துட்ட என்றும் இன்னும் என்னென்னவோ வசைப்பாடினாள். கௌசல்யா பக்கம் திரும்பி, ஏம்மா அவன் கூப்பிட்டா உடனே வந்துடுவியா? உனக்கு அறிவு வேண்டாம்? உனக்கு வேற எந்த பையனும் கிடைக்கலையா? என் புள்ளதான் கிடைச்சானா என்றெல்லாம் கேட்டவுடன் பயத்தில் அழத் தொடங்கினாள். சரவணன் உடனே, விடு சகுந்தலா, பிரபுவை நம்பி வந்துட்டா, பாவம் ஒன்னு சொல்லாத என்று சொல்லி அவளை சமாதானப்படுத்தினார். பிரபு, அந்த பொண்ணை ஒரு ரூமுக்கு கூட்டிட்டு போ என்றவர் மகளிடம், மீனா அவங்க ரெண்டு பேருக்கும் காஃபி எடுத்துட்டு போய் குடுமா என்று நிலைமையை அப்போதைக்கு சரி செய்தார். ஆனாலும் சகுந்தலாவின் மனம் அமைதி அடையவில்லை.
பிரபுவுக்கு தன் அண்ணன் மகளை திருமணம் செய்விக்க எண்ணி இருந்தாள். அவள் ஆசை நிறைவேறாத வெறுப்பில் இருந்தாள். என்றைக்கு பிரபுவின் கரத்தை பிடித்தாலோ அதிலிருந்து கௌசியின் நிம்மதி சந்தோஷம் எல்லாம் தொலைந்து போனது. சகுந்தலா கணவனும் மகனும் இல்லாத நேரங்களில் அவளை வீட்டு வேலை எல்லாவற்றையும் செய்ய சொல்லி கொடுமைப்படுத்தினாள். வீட்டு வேலையே செய்து பழக்கம் இல்லாததால் மிகவும் களைத்து போனாள் கௌசி. பிரபுவிடம் சொல்லி அழுதாள். அவனும் எனக்கு வேலை கிடைச்சதும் தனியா போயிடலாம், அது வரைக்கும் பொறுத்துக்கோ என்று சமாதானப்படுத்தினான். கௌசி அம்மா அப்பாவை நினைத்து கண்ணீர் விட்டாள். அவளால் யாருடனும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. பிரபுவுடனும் சுதந்திரமாக வெளியில் செல்ல முடியவில்லை. முக்கியமாக அவளால் அந்த வீட்டில் சரியாக சாப்பிடக்கூட முடியவில்லை. ஏனெனில் அவர்கள் வீட்டில் அடிக்கடி அசைவம் சமைத்ததால் அந்த வாசனை குமட்டி கொண்டு வந்தது. சாப்பிட பிடிக்கவில்லை. சகுந்தலாவின் கொடுமைகள் தொடர்ந்தன. எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பு வைத்தாற் போல் அவளையே அசைவம் சமைக்க நிர்பந்தித்தாள். என் பிள்ளையோட ஓடி வர தெரிஞ்சதில்ல, அதை போல அவனுக்கு வாய்க்குருசியா ஆக்கி போட கத்துக்கோ என்று கடுமையாக பேசினாள். பிரபு கௌசியிடம், நான் உனக்காக கொஞ்சம் கொஞ்சமா அசைவம் சாப்பிட்றத நிறுத்த ட்ரை பண்றேன். எனக்கு தேவையானா வெளியில பாத்துக்கிறேன், உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன் என்று வாக்குறுதி கொடுத்திருந்தான். சகுந்தலா இப்படியெல்லாம் செய்தால் அவளாகவே பிரபுவை விட்டு விலகிச் சென்று விடுவாள். பிறகு அண்ணன் மகளை பிரபுவுக்கு கட்டி வைக்கலாம் என்று எண்ணினாள். இவ்வாறாக ஆறு மாதங்கள் கழிந்தன. அழகிய கௌசியின் முகம் பொலிவிழந்து காணப்பட்டது. அவள் வயிற்றில் சிசு உருவான சமயம் பிரபுவிற்கு சென்னையில் வேலை கிடைத்தது. பிரபு கௌசியிடம், கொஞ்ச நாள்ல வீடு பார்த்துட்டு கூட்டிட்டு போறேன், கவலைப்படாம இரு என்று சொல்லி சென்னை புறப்பட்டான். அவன் போன பிறகு சகுந்தலாவின் கொடுமைகள் அதிகமானது. பிரபுவின் வாரிசு உருவாவதை விரும்பாத சகுந்தலா இன்னும் கடுமையாக வேலை வாங்கினாள். பப்பாளி பழத்தை சாப்பிட வைத்தாள். அழுது அழுது மயங்கினாள் கௌசல்யா. ஊருக்கு சென்ற பிரபுவிடம் கௌசி பேசாதபடி பார்த்து கொண்டாள் சகுந்தலா. பிரபு போட்ட கடிதம் எதுவும் கௌசியிடம் சென்று சேரவில்லை. இரண்டு மாதங்கள் ஓடின. ஆனால் பிரபு வரவே இல்லை. வேலை பளுவினாலும் சோர்வினாலும் கௌசி கீழே விழுந்ததால் அவள் கரு கலைந்தது. சந்தோஷப்பட்டாள் சகுந்தலா. விரக்தியின் உச்சிக்கே போனாள் கௌசல்யா. அன்போடு வளர்த்த அம்மா அப்பாவை ஏமாற்றியதற்கு எனக்கு தகுந்த தண்டனை கிடைத்துவிட்டது. கணவனும் பாராமுகமாய் இருக்கிறான். குழந்தையும் தங்கவில்லை. யாருக்காக உயிர் வாழ வேண்டும்? வாழ்ந்தென்ன லாபம்? இவ்வாறெல்லாம் மனதிற்குள்ளேயே நினைத்து அழுது மனம் வெதும்பினாள். கடைசியாக பிரபுவின் குரலையாவது கேட்கும் ஆசையில் யாருக்கும் தெரியாமல் போன் செய்தாள். சகுந்தலா ஏதேதோ சொல்லி பிரபுவின் மனதை மாற்றி இருந்தாள். அதனால் பிரபுவும் செல்போனை எடுக்கவில்லை.
உடனே ஒரு தீர்மானத்திற்கு வந்தவளாய் ஒரு வெள்ளைத்தாளில் அப்பா இறந்தது கூட தெரியாமல் அன்புள்ள அம்மா அப்பாவிற்கு உங்கள் கௌசி எழுதும் கடைசி கடிதம். உங்கள் அன்பை புரிந்து கொள்ளாமல் உங்களை ஏமாற்றியதற்கான பூரண பலனை அனுபவித்து விட்டேன். எண்ணற்ற கற்பனையோடு வந்த எனக்கு ஏமாற்றமே மிச்சம். எனக்கு உயிர் வாழ பிடிக்கவில்லை. உங்களிடம் வருவதற்கும் மனம் ஒப்பவில்லை. நான் உங்களை விட்டு வெகு தூரம் செல்ல போகிறேன். அடுத்த பிறவியிலாவது உங்கள் இருவருக்குமே மகளாக பிறந்து செய்த தவறுகளுக்கு நான் பிராயச்சித்தம் செய்ய வேண்டும். என்னை மன்னித்து விடுங்கள். என்றென்றும் உங்கள் அன்பு கௌசி என்று எழுதி வைத்துவிட்டு அரளி விதையை அரைத்து பாலில் கலந்து குடித்து உயிரை மாய்த்து கொண்டாள். வேதவள்ளி கேட்டுக்கொண்டதால் கீதா கணவன் ரமேஷ் கௌசல்யா காலேஜுக்கு போன் செய்து கௌசல்யாவின் காதலன் பிரபுவினுடைய முகவரியை வாங்கியிருந்தான். வேதவள்ளிக்கு இந்த எட்டு மாதத்தில் அவள் மேலிருந்த கோபம் போய் அவளை காண விரும்பினாள். ரமேஷுக்கு சனி ஞாயிறு அலுவலக விடுமுறை. அதனால் வெள்ளிக்கிழமை கீதாவின் அப்பா அம்மாவை துணைக்கு வைத்துவிட்டு திருச்சி புறப்பட எண்ணினான். வெள்ளிக்கிழமை இரவு ரமேஷ் வேதவள்ளி மாமியுடன் திருச்சியை நோக்கி பஸ்ஸில் பயணித்தான். திருச்சியில் காலை இறங்கியவுடன் பஸ் ஸ்டாண்டுக்கு அருகில் உள்ள கடையில் வேதவள்ளி கொஞ்சம் ஸ்வீட், பூ மற்றும் பழம் மகளுக்காக வாங்கினாள். இருவரும் ஒரு ஆட்டோவில் ஏறி பிரபு வீட்டை தேடி கண்டுபிடித்து சென்றனர். வீட்டு காலிங் பெல்லை அடித்தான் ரமேஷ். சகுந்தலா கதவை திறந்து நீங்க என்று கேட்கும் போது கதவுக்கு நேரே கௌசல்யாவின் போட்டோவுக்கு மாலை போட்டிருப்பதை பார்த்து வேதவள்ளி அதிர்ச்சி அடைந்தாள். உயிர் போகும் அளவுக்கு பெருங்குரல் எடுத்து கதறி அழுதாள். கௌசல்யாவின் அம்மா இவள்தான் என்பதை தெரிந்து கொண்ட சகுந்தலா முகத்தை திருப்பி வைத்துக் கொண்டாள். சகுந்தலாவின் முகத்தை வைத்தே நடந்ததை ஓரளவு யூகிக்க முடிந்தவளாய் சகுந்தலாவிடம் சென்று பேச முயல அவள் விருட்டென்று வீட்டினுள் சென்று விட்டாள். அங்கு வேதவள்ளியை கண்டு கலங்கி போய் நின்று கொண்டிருந்த மாமனார் சரவணன் அவளிடம் நடந்த எல்லாவற்றையும் ஒன்றுவிடாமல் கூறினார். கனத்த இதயத்தோடு நேராக படத்தருகே போய் கொண்டு வந்த பூவை கௌசிக்கு போட்டாள். பழம் மற்றும் ஸ்வீட்டை போட்டோவுக்கு கீழே இருந்த அலமாரியில் வைத்துவிட்டு குளமான கண்களுடன் பேச வார்த்தைகளின்றி ரமேசுடன் அந்த வீட்டை விட்டு விருட்டென்று வெளியேறினாள். விதி வலியது, அதை யாராலும் வெல்ல முடியாது.